அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
பல்லடம் காமநாயக்கன்பாளையங்க.
சரிங்க.
பேர் வேல்சாமி.
நீங்கள் வியாபாரிங்களா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி.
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 என்னென்ன மாதிரி மாடுகள் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
காங்கி மாடு மட்டும். காங்கி மாடு, காளை.
காளை, பூச்சி காளை.
பூச்சி காளைங்க.
சரிண்ணா, இன்னைக்கு வந்து நம்ம கண்ணபுரம் சந்தைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க?
10 கொண்டு வந்தேங்க. ஒரு கரை மாடு கொடுத்துட்டுங்க.
சரிங்க.
8 கண்ணு மட்டும் இருக்குதுங்க.
8 கண்ணு மாடு கண்ணு மட்டும் இருக்கு.
கண்ணு மட்டும் இருக்குதுங்க.
சரி சரிங்க. எல்லாமே காளை கண்ணுங்களா?
காளை கண்ணு ஒன்று மட்டும் கிடையாது கண்ணு.
ஒன்று மட்டும் கிடாரி கண்ணு.
ஆமாங்க.
சரி சரிங்க. சரி, நான் அப்படியே பார்த்துடலாங்க.
பார்த்துக்கலாம்.
இந்த கண்ணபுரம் தேர் திருவிழா பற்றி உங்கள் கருத்து சொல்ல முடியுமா? நீங்கள் எத்தனை வருஷமாக வந்துட்டுருக்கீங்க?
நான் ஒரு 5 வருஷம் வந்துட்டுருக்கேனுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா புகழ் பெற்றதுங்க.
சரிங்க. சரிண்ணா, அப்படியே பார்த்துடலாங்க.
அதில்
ஃபஸ்ட்டு இந்த கிடாரி கண்ணுலேருந்து போயிடலாங்க.
சரிங்க.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
30 ரூபா சொல்லுதுங்க. 8 மாதம் ஆச்சுங்க.
8 மாசமான கன்று, மயிலை நிறத்தில் சேர்ற காங்கேயம் கிடாரி, சாதுவான குணம்.
ஆமாம், மயில் நேரங்க. நல்ல சாதுவான குணங்க. மடி எங்கே வேணாலும் தொட்டுக்கலாங்க.
கண்ணு நல்லா முழியாங்கண்ணோட இருக்குது,
ஆமாங்க. சின்ன மூஞ்சிங்க.
குட்டை மூஞ்சி, சாதுவான குணம்,
நல்லா சாதுவு. மடி எங்கே வேணாலும் தொட்டுக்கலாங்க.
நல்ல கை பழக்கமான கண்ணும் கூட, மிரளியெல்லாம் கிடையாது.
ஆமாங்க, கை பழக்கமான இதெல்லாம் எதுவும் இல்லை.
ஒவ்வொன்று பக்கத்தில் போனோம்னாவே திபுரு திபுருன்னு ஓடுங்க வண்டியில வந்து இருக்கிறதுக்கு.
இது மடியால் எல்லா பக்கம் தொட்டுக்கலாங்க.
அந்த அளவுக்கு நல்ல கைப்பழக்கமான கண்ணு.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
இது 30 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
30 ரூபா சொல்கிறீங்க, அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆமாம், அனுசரித்து கொடுக்கலாங்க. கொடுக்கலாங்க.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
அடுத்து காளைங்க.
காளை. இது என்ன பிள்ளைங்களா? சந்தன பிள்ளையா?
சந்தன பிள்ளைங்க.
சந்தன பிள்ளையில சேர்ற அருமையான காளை கண்ணு. இது எத்தனை மாதம் கண்ணு இருக்குண்ணா?
இது ஒரு 10 மாதம் இருக்குங்க.
10 மாசமான கண்ணு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வரும்?
27 ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
27 சொல்கிறீங்க, அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆமாம், அனுசரித்து கொடுக்கலாங்க. இது கொடுக்கலாங்க.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
செவலைங்களா?
அப்படியே பார்த்தோம்னா அருமையான கற்காயர்னு மயில காலக்கண்ணு.
மயிலைங்க. 1.5 வயசு ஆச்சுங்க.
1.5 வயசு ஆச்சுங்களா?
ஆமாங்க.
இது எப்படின்னா பூச்சிக்கு ஆகிற மாதிரி நல்லா பெருங்கண்ணா வருங்களா?
ஆ, நல்ல பெரிய சைஸாக வரும்.
பெரிய சைஸாக வரும்.
பெரிய சைஸாக வரும்.
1.5 வயசான காலக்கண்ணு.
1.5 வயசு ஆச்சுங்க.
என்ன ரேட்னா வருது?
30 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
30,000 சொல்கிறீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஒரு 27 28ன்னா கொடுத்துடலாங்க.
27 ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆமாங்க. அது சின்ன மிஸ்டேக், அதுக்கு ஊசியெல்லாம் போட்டிருக்குதுங்க.
ஏன்னா அந்த மறு மாதிரி இருக்க மாட்டிருக்குங்க. இந்த லைட்டாக மறு வந்திருக்கு, இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க, அது விழுந்துருன்னு வேற சொல்கிறாரு அண்ணன்.
உளுந்துருங்க. ஆமாங்க, அது உளுந்துருங்க. ஆமாங்க.
இதெல்லாம் இப்போ பெரிய விஷயமாவே இல்லைண்ணா. இப்பெல்லாம் நிறைய.
அதனால தான் விலை கம்மி.
சரி சரிங்க.
ஃபைனல் 27.
27.
ஆமாங்க.
சரிங்க. சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம். அடுத்து செவலை.
அடுத்து இந்த சேவலையும் அந்த சேவலையும் சோடிங்க.
இதென்ன நெத்தி இதோட வந்திருக்குங்க?
ஆமாங்க, நெத்தியில் ஸ்டார் இருக்குது.
நெத்தி வெள்ளை
அதுலேயும் அதே மாதிரி நெத்திலையும் இருக்குது, அடி தாடையிலையும் இருக்குது.
தாடையில இருக்கு.
ஆமாங்க.
சரி, இது என்ன ரேட்னா வரும்?
சோடி 70 ரூபா வருங்க.
இதுவும் அதுவுங்களா?
ஆமாங்க. இதுவும் அந்த சேவலையும்.
இந்த லைட் செவலையுமே அந்த செவலையுமே ஜோடி 70 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க. 70 ரூபா வரும். 14 மாதம் ஆயிடுச்சுங்க வயசு.
14 மாசமான கண்ணு. இந்த செவலை ப்ளஸ் இந்த செவலை ரெண்டும் சேர்ந்து 70 ரூபா சொல்றாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
எப்படிண்ணா ரேக்லாக்கு பூச்சிக்கெல்லாம் ஏற்றங்க மாதிரி இருக்குங்களா?
ஆ, ரேக்கலாக்குனா பூச்சிக்குமாங்க.
பூச்சிக்கு ஆகுது.
ஆமாங்க.
ரெண்டும் நல்லா பெருங்கூட்டு வர்க்க கண்ணு தான்.
ஆ, பெருங்கூட்டம் இருக்குங்க. 14 மாதம் ஆயிடுச்சுங்க வயசு.
14 மாதம் ஆகுது.
ஆமாங்க.
சரிண்ணா. அப்படி இந்த கண்ணுங்க?
இந்த மயிலையும் அந்த மயிலையும் சோடி. இது வண்டி பழக்கம் உழவு பழக்கம் ரெண்டும் இருக்குதுங்க.
இது ஓ, இது ஜோடிங்களா?
ஆமாங்க.
இது வண்டி
ரெண்டு ஒரே மாட்டுங்கண்ணுங்க. ஒன்று அம்மா மாற, ஒன்று அப்பா மாற போயிடுது.
ஒன்று அப்பா மாதிரி.
ஒரே ஈத்துல என்ன கண்ணுங்க, ரெட்டை கண்ணு.
இப்போ சீரெல்லாம் பண்ணிட்டீங்களாட்டு இருக்குது ரெண்டுக்கு.
ஆ, எல்லாம் முடிஞ்சது. வண்டி உழவு எல்லாம் போகும்.
சீர் முடிச்சாச்சு. வண்டி உழவு ரெண்டுமே பழக்கத்தோட.
ரெண்டும் போகுங்க.
இது எத்தனை மாதம் கண்ணு இருக்குண்ணா ரெண்டும் சேர்ந்து?
இது ஒரு 1.5 வயசு இருக்குங்க.
1.5 வயசு இருக்கும்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே அந்த கண்ணும் பார்த்துடலாங்க. செவலை.
ஒன்று இந்த ஒன்று தான் இருக்குது.
இது என்ன ரேட்னா வரும்?
இது ஒரு 35 ரூபா இருக்குங்கண்ணா. பெருங்கூட்டு கண்ணு.
35. நல்ல பெருங்கூட்டு வர்க்க கண்ணு.
ஆமாங்க.
நல்ல திமிழ் இப்போவே பார்க்குற ஜம்முன் இருக்கு.
ஆமாங்க.
35. எத்தனை மாசமான கண்ணுண்ணா?
இது 14 மாதம் ஆச்சுங்க.
14 மாசமான கண்ணு.
ஆமாங்க.
35 ரூபா சொல்றீங்க.
35ங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு 33,000 கொடுத்துடலாங்க.
33ன்னா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாங்க.
சரிண்ணா. அப்படி இது போக வந்து வேற கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாங்களா?
ஆ, வாங்கிக்கலாங்க.
இடையில எப்பவுமே கைவசம் கடுத்தரையில் எத்தனை உருப்படி இருக்குங்க?
வாங்கிக்கலாங்க. அடுத்தாலும் எப்படியும் ஒரு 5-6 10 ரூபாய்க்கு இருக்குங்க.
10 உருப்படி இருக்கும்.
ஆ, இருக்குங்க. சிந்து மாடு வாங்கிக்கலாங்க.
சரி ஓகே. இந்த கலப்பின மாடும் பண்ணுறீங்க, அது என்னென்ன மாதிரி மாடுகள் பண்ணுறீங்கண்ணா?
ஆ, அது பண்ணுறாங்க. கலப்பட மாடு, சிந்து மாடுங்க.
ஜெர்சி, ஹெச்எப்பு,
ஜெர்சிங், ஆ, எல்லாம், சாய்வால் எல்லா மாடும் கிடைக்கும்.
சாய்வால் எல்லாம் வட இந்திய மாடுலேருந்து எல்லாமே பண்ணலாம்.
ஆ, எல்லாம் கிடைக்கும்.
அதாவது கான்டாக்ட் பண்ணி இந்த மாடு வேணும்னு சொன்னால் வாங்கி கொடுத்துருவீங்களா?
ஆ, வாங்கிக்கலாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
99 655 64 011 11.
ம் 011. பேர் வந்து காமநாயக்கன்பாளையம், கள்ளிமேடு தோட்டம்.
வேலுசாமி, காமநாயக்கன்பாளையம் கள்ளிமேடு தோட்டம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
தேங்க்ஸுங்கண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.